இன்று தமிழகத்துல ஆன்மீகத்தோடு கூடிய தமிழக வள Tamil வளர்ச்சி தான் இருக்க வேண்டும். தமிழை வளர்த்தது ஆன்மீகம் தான் என்பதை நாம் உரக்க சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு வந்து மாணவ செல்வங்களை ஊக்கப்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆனா இன்றைக்கு ஒரு உண்ணாவிரதம் இருக்கிறார்கள், நீட் தேர்வு வேண்டாம் என்று.
ஏய் மணி,
ஆனா இது எப்படி நான் பார்க்கிறேன் என்றால், மாணவ செல்வங்கள் ஏற்கனவே படிக்க ஆரம்பித்து தன்னம்பிக்கையோடு அவர்கள் பேர் மருத்துவராகும் ஒரு சூழ்நிலை, பல எளியவர்கள் மருத்துவராகின்ற சூழ்நிலையை ஆளும் கட்சியே அந்த நம்பிக்கை குலைக்கும் அளவிற்கு இன்று போராட்டங்கள் நடத்துவது சரியில்லை என்பது எனது கருத்து. ரெண்டரை வருஷத்துக்கு முன்னால நீட் வேண்டாம் என்று கையெழுத்து போட்டுவிட்டு தான் பதவி ஏற்போம் என்று சொன்னார்கள். இப்ப கையெழுத்து போட்டுட்டு உண்ணாவிரதம் இருக்கிறாங்களா, கையெழுத்து போடாம உண்ணாவிரதம் இருக்கிறார்களா? ஆக இது மாணவர்களை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம் என்பது மிக தாழ்மையான கருத்து. இன்னொன்று, மாணவ செல்வங்களுக்கு நான் வைக்கும் கோரிக்கை, யாரும் உயிரை மாய்த்து கொள்ளக் கூடாது. மருத்துவம் சார்ந்த பல படிப்புகள் இருக்கிறது, இந்த படிப்பு தான் என்று இல்லை. அதனால் நாம் ஒன்று முயற்சி செய்யலாம். முயற்சி செய்யும் போது அது நடைபெறவில்லை என்றால் அதற்கு அடுத்த முயற்சி செய்யலாம். ஆனா வாழ்க்கை மற்றவர்களின் உயிரை காப்பாற்றுவதற்காக ஒரு மருத்துவ படிப்பு படிக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டு தன் உயிரையே மாய்த்துக் கொள்வது எந்த விதத்தில நியாயம்? அதனால் மருத்துவ மருத்துவம் கல்ல கற்க வேண்டும் என்ற மாணவர்கள் இந்த கோச்சிங் சென்டருக்கு போகணும் தான் இல்ல. இன்னைக்கு தமிழக அரசு கோச்சிங் சென்டருக்கு போறாங்க, அதனால அதனால செல்வந்தர்கள் தான் முடியும்ன்றாங்க. கோச்சிங் சென்டர் ரெகுலேட் பண்ணுங்க. எல்லா அரசு பள்ளிகளிலும் கோச்சிங் வைங்க. என்ன முயற்சி செஞ்சீங்க நீட்டை எதிர்கொள்வதற்கு? அது இருக்குதா இல்லையான்னு என்னோட உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு அது. அதனால இன்னைக்கு உண்ணாவிரதம் இருப்பது முற்றிலுமாக தேவையற்றது. மாணவர்களின் நம்பிக்கை உருகுலைப்பது என்பது எனது கருத்து.
அப்போ ஒரு மணி ஸ்டாலின் இருக்கிறது வந்து நீங்க கண்டிக்கிறீங்களாக்கா?
இல்ல, நான் அவர் உதயநிதி உட்கார்ந்திருக்காரா மத்தவங்க உட்கார்ந்திருக்காரா நான் பார்க்கல. மாணவர்களுக்கு எதிராக உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று மட்டும் எனக்கு தெரியும். மாணவர்களின் தன்னம்பிக்கைக்கு எதிராக உட்கார்ந்திருக்கிறார்கள் என்பது மட்டும் எனக்கு தெரிகிறது.
அப்ப மாண்பிக்கை ஊக்கப்படுத்தணும்னு நீங்க சொல்றீங்களாக்கா?
ஆமா, நிச்சயமாக அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். அவர்கள் நம்பிக்கையோடு பரீட்சை எழுதுவதற்கு உதவி செய்ய வேண்டும். அரசாங்கம் நீட்டை எதிர்கொள்வதற்கு என்ன முயற்சி செய்தாங்க? எல்லா அரசாங்க பள்ளிகளிலும் அவர்களுக்கான தன்னம்பிக்கை வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும். அவர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும். கோச்சிங் சென்டர் அதிகமா பணம் எடுக்கிறார்கள் என்றால் அதை ரெகுலேட் பண்ணுங்க. கோச்சிங் சென்டர் போகாமையே நீட்டில் பாஸ் பண்ணி இன்று மருத்துவக் கல்லூரியில் நுழைந்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களை முன்னிறுத்துங்கள், அவர்களை முன்னுதாரணமாக காண்பீங்கள் என்பது எனது கருத்து.
அக்கா, நீங்க ஒரு மருத்துவ